இன்றைக்கி சமூக ஊடக தளங்கள்லையும் சரி வெகுசன ஊடகங்கள்லையும் சரி பேசுபொருளாக இருக்கிறது என்னென்னா நேபாளத்தினுடைய புரட்சி. இந்த நேபாளத்தினுடைய புரட்சிங்கிறது வந்து இருபத்தி ஆறு சமூக ஊடக தளங்களை அந்த நாட்டினுடைய அரசாங்கம் கட்டுப்படுத்தியதன் காரணமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நேபாள அரசாங்கம் மட்டும்தானா இப்படி சமூக ஊடக தளங்களுக்கான கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு? இல்லைங்க. இது மாதிரி பல்வேறு நாடுகள் வந்து அரசியல் காரணங்களுக்காகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் சில கட்டுப்பாடுகளை விதித்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் தளம் போன்ற சமூக ஊடக தளங்களை தடை செய்திருக்கு. அது இன்று வரைக்குமே அந்த தடைகள் நீக்கப்படாமலும் இருக்கின்றது. இவ்வாறு எந்தெந்த நாடுகளில் தடைகள் விதிக்கப்பட்டிருக்குன்னு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது China. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கு China வில் ஹின்ஜியாங் மாகாணத்தில் ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு. இந்த கலவரம் வெடித்ததுக்கு பிறகு அங்கிருந்த சுதந்திரவாதிகளினுடைய தொடர்பை கட்டுப்படுத்துறதுக்காக சீன அரசாங்கம் என்ன செஞ்சிச்சுன்னா ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், கூகுள் போன்ற சமூக ஊடகங்களை தடை செய்திருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அரசியல் கட்டுப்பாடுகளுக்கு ஏற்படுத்துறதுக்காகவும் நுணுக்கமான தகவலினுடைய பரவலை தடுக்கிறதுக்காகவும் அதே மாதிரி வெளிநாட்டு செல்வாக்கிலிருந்து குடிமக்களை பாதுகாக்கிறதுக்காகவும் சீன அரசாங்கம் இத்தகைய கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அடுத்தது வடகொரியா. வடகொரியாவில் சமூக ஊடகங்களும் இன்டர்நெட்டும் முற்றிலையும் கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கு மிக சிறப்பு வாய்ந்த சிலருக்கு மட்டுமே இணைய வசதிகள்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. வடகொரியாவில் அங்கீகாரம் இல்லாத சமூக ஊடகங்களை பயன்படுத்தினால் கடுமையான தண்டனையும் விதிக்கப்படுகிறது. அடுத்தது Russia. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து Russia ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்களை தடை செஞ்சிருக்கு. இங்கே ட்விட்டர் மற்றும் பிற தளங்களுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா டிஜிட்டல் எதிர்ப்பை அடக்கிறதும் அதே மாதிரி வெளிநாட்டு செல்வாக்குகளை குறைக்கிறது தான் Russia வினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. அடுத்தது Turkmenistan. இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம், YouTube, ஸ்கைப், வீசெட் உள்ளிட்ட அனைத்து சமூக ஊடகங்களும் தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நாட்டில் அரசாங்கத்தால் கண்காணிக்கப்படுகின்ற உள்நாட்டு இன்டர்நெட் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அடுத்தது Iran. Iran இல் ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம், YouTube, டெலிகிராம் போன்ற தளங்கள் பல ஆண்டுகளாக தடை செய்யப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா அரசியலில் பரந்த அளவிலான கொள்கைகள் அவர்கள்ட்ட இருக்குது. அதனால இவர்கள் பல சமூக ஊடக தளங்களை தடை செய்து வச்சிருக்காங்க. ஆனாலும் இங்கே இருக்கிற பலர் என்ன செய்கிறாங்கன்னா விபிஎன் மூலமாக இந்த தளங்களை மறைமுகமாகவும் பயன்படுத்தி வர்றாங்க. சமூக ஊடகங்கள்ன்றது உலகம் முழுவதிலையும் தகவல் பரிமாற்றம் செய்கிறதுக்காகவும் தகவல் தொடர்பாடலுக்கான முக்கிய ஒரு கருவியாக இருந்தாலும் சில நாடுகள் என்ன செய்யுதுன்னா தங்களுடைய அரசியலுக்காகவும் தங்களுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் இன்னும் அந்த சமூக ஊடகங்களை தடை செய்து வைத்திருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.